Hello friends, welcome to Nellai lovers.
உள்ளம் என்னென்ன உள்ளம் எல்லாம் தள்ளாட்கல்லம்.
Friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், மிகவும் சிறப்பு இந்த ஆண்டுக்கான, அதாவது 2025ஆம் ஆண்டுக்கான சித்ரா பௌர்ணமி என்றைக்கு வருது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வருஷத்துக்கான சித்ரா பௌர்ணமி நேரம் வந்து மே மாதம் 11ஆம் தேதி இரவு 8:01 மணி முதல் மே 12 10:25 மணி வரை. இந்த டைமில் தான் சித்ரா பௌர்ணமி, அதாவது சித்திரை நட்சத்திரத்தில் இந்த வருஷம் சித்ரா பௌர்ணமி வந்து வருது. தமிழ் மாதத்தில் வரக்கூடிய முதலாவது பௌர்ணமி. அதாவது ஒவ்வொரு மாதமும் நமக்கு வந்து பௌர்ணமி வரும். ஆனால் சித்திரை மாதத்தில் மட்டும் அந்த சித்திரை நட்சத்திரத்தில் அந்த பௌர்ணமி வர்றதுனால இதை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் சித்ரா பௌர்ணமி அப்படின்ட்டு சொல்லி அழைக்கிறோம். அப்புறம் இதோட ஸ்பெஷல் என்னதுன்னு சொன்னால், நல்ல செல்வ வளத்தை பெருக்கக்கூடிய திறமை வந்து இந்த சித்ரா பௌர்ணமிக்கு இருக்குது. அன்னைக்கு வந்து நம்ம சிறப்பு பூஜைகள் வந்து செஞ்சால் நம்ம வீட்டில் செல்வ வளம் வந்து பெருகிக்கொண்டே இருக்கும். அதுக்கப்புறம் பௌர்ணமினாலே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், கிரிவலம் போகிறது, அதுக்கப்புறம் வீட்டில் வந்து சில சிறப்பு பூஜைகள் செய்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போது இந்த நம்ம கிரிவலம் போகிறோம் பார்த்திங்களா, அதாவது ஒரு வருஷத்தில் வந்து 12 இல்லைன்னா 13 பௌர்ணமி வந்து வரும். அப்போது அந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக போகிற கிரிவலமும் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம ஒரு நாள் போயிட்டு வர்ற கிரிவலமும் வந்து சமமாகும். அதாவது வருஷம் ஃபுல்லாக நம்ம சுற்றினா நமக்கு வந்து கிரிவலத்தில் நமக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதை வந்து இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வர்ற அந்த மொதல் பௌர்ணமி அன்னைக்கு நம்ம கிரிவலம் வந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து சகல விதமான செல்வங்களையும் பெற்று சௌபாக்கியமாக வீட்டில் வந்து வாழலாம். நம்மளுடைய சங்கடங்கள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறது வந்து ஒரு நம்பிக்கை. அதாவது சித்ரா பௌர்ணமிக்கு மட்டும் அப்படி ஒரு ஸ்பெஷல் இருக்குது. அதனால் இந்த நாளை வந்து என்ன செய்யாதீங்க, தவற விட்டுறாதீங்க. நல்ல பயனுள்ளதாக இந்த டைமை யூஸ் பண்ணி வருஷம் ஃபுல்லாக போக முடியாதவங்க இந்த ஒரு நாள் மட்டும் கிரிவலத்தை வந்து அந்த டைமில் சுற்றிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பௌர்ணமி அன்னைக்கு நமக்கு வந்து கோயிலுக்கு போக முடியுதோ இல்லையோ, இல்லை வீட்டில் நம்மளால் சிறப்பு பூஜை செய்ய முடியுதோ இல்லையோ, முடிந்த வரைக்கும் வீட்டில் நான்வெஜ்ஜு சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். அவாய்ட் பண்ணோம் அந்த படி பண்ணாலே நமக்கு வந்து இறையருள் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால் நான்வெஜ்ஜு அன்னைக்கு அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு.
கல்யாண வைபோகமே நாளும் நம் நாளிலே வாழ்வும் ஊர்வலமாய்.
Thanks for வாட்சிங். பாய்.